கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download Hash Cash app now.
Ten to twelve percentage twelve percentage ஆவரேஜாக வந்து ஒரு last five years ten years fifteen இயர்ஸில் வந்து ஒரு டுவெல் பர்சன்டேஜ் வரையும் இந்த ஃபண்டில் இருக்குது. வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து எவ்ரி மந்த் அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்துக்குள்ளே that will be credited. See, mutual ஃபண்டில் வந்து கேரண்டி அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ண முடியாது. பட் பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து யாருக்கு ரொம்ப சூட்டபிளானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகிரிலேயே இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுங்கிற கேட்டகிரி ரொம்ப பெரிய கேட்டகிரி. Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பல திட்டங்கள் இருக்குது. அதில் வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலரான திட்டம். இதில் வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக it is meant for the retirees. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ரெண்டு ஸ்டேஜ் சொல்லுவாங்க, wealth accumulation stage, wealth distribution stage. Wealth accumulation ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம்னா நம்ம எஸ்ஐபி அல்லது லம்சம் அந்த மாதிரி அதை வந்து ஒரு ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கார்பஸ் க்ரியேட் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி கார்பஸ் க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா அந்த கார்பஸ்லேருந்து மந்த்லி கேஷ் ஃப்ளோக்கு மாதம் மாதம் ஒரு பணம் தேவை. அது வந்து வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டேஜ். இந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா வெல்த் அக்யூமுலேஷன் ஸ்டேஜில் அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ண அந்த small cap, mid cap, multi cap, large cap இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ்லேருந்து they are moving to the fund called balance advantage fund. So அந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து it is a combination of equity and debt, அதாவது ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பேலன்ஸ்டு ஃபண்ட் அப்படின்னு இருக்கிறது, அதாவது முன்னாடி வந்து பேலன்ஸ் ஃபண்டுன்றது இன்னைக்கு வந்து அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஃபண்டு. அது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஈக்விட்டியில் இருக்கும், தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டெட்டில் இருக்கும். வேறஸ் பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து sixty five percentage equity maintain பண்ணணும், but always sixty five percentage of the மணியும் வந்து ஈக்விட்டி ஸ்டாக்ஸில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் ஆர்பிட்ராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் அவங்க வச்சுப்பாங்க. It depends on the market. So equity and equity related instrument அது வந்து ஒரு sixty five percentage, thirty five percentage வந்து டெட்டு. இதுதான் வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து வாலட்டிலிட்டி வைஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஈக்விட்டி ஃபண்ட்ஸுடைய வாலட்டிலிட்டி வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் இருந்ததுன்னா பேலன்ஸ் ஃபண்ட் வந்து because of the hybrid ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் இதில் வாலட்டிலிட்டி இருக்கும். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த இந்த பர்டிகுலர் டாபிக், இந்த பர்டிகுலர் கேட்டகரி வந்து it is existence for the last ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த கேட்டகரி இருக்குது. அதனால ஒரு ஸ்ட்ராங் ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. இந்த ஃபண்டில் ஒரு ten to twelve percentage twelve percentage ஆவரேஜாக வந்து ஒரு last five years, ten years, fifteen இயர்ஸில் வந்து ஒரு டுவெல் பர்சன்டேஜ் வரையும் இந்த ஃபண்டில் இருக்குது. இன்றைக்கி ஒரு ரிட்டையரி பர்சன் அப்படின்னா அவங்க எங்கே பணத்தை போடுவாங்கன்னா, சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் முன்னாடி பதினஞ்சு லட்ச ரூபா இருந்தது, நீங்கள் முப்பது லட்ச ரூபா வரையும் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி, எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் that is also paid குவார்டர்லியில் தான் அங்கே கிடைக்க போகுது. அந்த மணி வந்து டேக்ஸபிள். வேறஸ் இங்கே வந்து பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈஸியாக கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து ஒரு நைன் பர்சன்டேஜ் ஆஃப் the மணியை வந்து மாதம் மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா it will give you a better result. Say for example, நம்ம வந்து ஒரு கோடி ரூபா போட்டோம் அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மாதம், எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மாதம் அப்படின்னதுன்னா வருஷத்துக்கு வந்து nine lakh rupees, which is equal to nine percentage. So this instrument வந்து நமக்கு டென் டு டுவெல் பர்சன்டேஜ் கிடைக்குது. நம்ம எடுத்துக்கக்கூடிய மணி வந்து only nine percentage per annum. அப்படி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இது மாதம் மாதம் irrespective of the market, market மேலே போகலாம், மார்க்கெட் கீழே போகலாம், அந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து எவ்ரி மந்த் அந்த ஃபஸ்ட் டு ஃபிஃப்த்துக்குள்ளே that will be credited. In fact வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து கோவிட் ப்ரூஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கோவிடில் வந்து twenty third March twenty twenty எல்லாரும் வீட்டில் வந்து இருந்தோம். அந்த சமயத்தில் நம்மளால வெளியில் போக முடியாது. முன்னாடிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தங்கம் இருந்ததுன்னா எப்போ வேணாலும் கொடுத்து அந்த தங்கத்தை வந்து நம்ம காசாக்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னன்னா கோவிட்ல நம்ம யாருமே வெளியில் போக முடியல. அதனால தங்கம் கடை எதுவும் கிடையாது, பான் புரோக்கிங் யாருமே திறந்து வைக்கல. அப்போ பணம் இருந்து இப்போ கோல்டு இருந்தால் கூட உங்களால் அதை வந்து செலவு பண்ண முடியாத மாதிரி தான் இருந்தது. ஆனால் all the days stock market, mutual funds எல்லாம் வந்து ஒர்க் ஆகிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து T plus two, trading plus two days, திங்கக்கிழமை மூணு மணிக்குள்ளே எனக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ரிடம்ஷனை வந்து ஆத்தரைஸ் பண்ணிங்கன்னா அது வந்து டி ட்ரேடிங் டே. செவ்வாய்க்கிழமை டி ஒன்று, புதன்கிழமை டூ, புதன்கிழமை காலையில் டென் ஓ கிளாக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடுது. ஸோ இந்த செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உடனே அடுத்து கேட்பீங்க, சார் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நல்லா இருக்குது, ஆனால் அது கேரண்டியா? சரி, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கேரண்டி அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ண முடியாது. பட் மோர் ஆர்லெஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா அந்த செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மாதம் மாதம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்குது. சப்போஸ் நீங்கள் போட்ட உடனே ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் மார்க்கெட் கீழே வந்ததுன்னா நீங்கள் போட்டிருப்பீங்க ஒரு கோடி ரூபா போட்டிருப்பீங்க, எழுபத்தஞ்சாயிரம் ஒரு ஒன் இயருக்கு ஒன் இயரில் நைன் லேக் ருபீஸ் உங்களுக்கு வந்திருக்கும். பட் ஸ்டில் வந்து இந்த one crore can become eighty lakhs கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அஞ்சு வருஷம் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஒன் குரோரோ அல்லது ஒன் பாயிண்ட் சம்திங் அது வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து யாருக்கு ரொம்ப சூட்டபிளானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் ஒரு மந்த்லி கேஷ் ஃப்ளோ வேணுமோ அவங்க வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ரிட்டையர் ஆன நிறைய பேருக்கு வந்து பென்ஷன் கிடையாது, நிறைய ஜாபில் வந்து பென்ஷன் கிடையாது. பட் அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் கிட்டி பெருசாக இருக்கும். அதை கொண்டு போய் நீங்கள் வேறு ஒரு இன்சூரன்ஸ்லேயோ எங்கேயோ போய் நம்ம பென்ஷன் ப்ராடக்ட் வாங்கினோன்னா அங்கே ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் கிடைக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு வந்து அது டேக்ஸபிள். வேறஸ் இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் வந்து த்ரூ இதை வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராயல் அப்படிம்பாங்க. இந்த மு முறையில் எடுக்கும்போது ஃபஸ்ட் இயர் மட்டும் கொஞ்சம் டேக்ஸ் வரும். அடுத்து செகண்ட் இயர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் ஆல்மோஸ்ட் நில், டேக்ஸே வராது. இது வந்து அடுத்த அட்வான்டேஜ். தேர்ட் வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் என்கிட்ட ஒரு மணி இருக்குது, எனக்கு மந்த்லி கேஷ் ஃப்ளோக்கு நான் வந்து I'm going to buy some property, whether it's a residential property or commercial property, அங்கேருந்து நான் வந்து ரெண்ட் வரும் அப்படின்னதுன்னா அந்த ரெண்ட்டு வந்து டெஃபினட்டாக எந்த ப்ராப்பர்ட்டிலையும் நைன் பர்சன்டேஜ் எல்லாம் ரெண்ட்டு வரவே வராது. ஈவன் அந்த ரெண்ட்டு வந்ததுன்னா கூட அந்த ரெண்ட்டுக்கு வரக்கூடிய ரெண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் பே பண்ணணும். அதுக்கு நிறைய டேக்ஸ், அதை தவிர வந்து முனிசிபல் டேக்ஸ், இந்த டேக்ஸ், இந்த டேக்ஸ், மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து it gives you more stability, volatility வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜுங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு டீசெண்டான return. So this is meant for people who are moderate risk இருக்கிறவங்க அண்டு கேஷ் ஃப்ளோ வேணுங்கிறவங்க வந்து இந்த பர்டிகுலர் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா பெட்டர் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு மாட்ரேட் ரிஸ்க் உள்ளவங்களோ அல்லது கேஷ் ஃப்ளோ வந்து ரெகுலராக யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணாங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகிரிலேயே இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுங்கிற கேட்டகிரி ரொம்ப பெரிய கேட்டகிரி. அண்டு வந்து it gives more stability to the investment. டெஃபினட்டாக இந்த வந்து ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்னு கண்டிப்பாக கருதலாம். ஸோ இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு வந்து யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி it is meant for retire பீப்புளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான ப்ராடக்ட். செகண்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து cash flow, monthly cash flow எனக்கு வந்து வேணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம். தேர்டு வந்து நான் ஒரு வீடை வாங்கி அதுலேருந்து மாதம் மாதம் எனக்கு ரெண்ட் வருது, அந்த ஆப்ஷன் பெட்டரா அல்ல அது அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன், அதே மாதிரி எனக்கு மாதம் மாதம் தடைபடாமல் வே வேணுமா அப்படின்னதுன்னா அவங்களுக்கு வந்து டெஃபினட்டாக இந்த ஆப்ஷன். அப்படின்னா நீங்கள் உடனே கேட்கலாம், என்ன சார் அப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த பிளானை வந்து யூஸ் பண்ணக்கூடாதா? சி யங்ஸ்டர்ஸ்லையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், provided if you are happy with எனக்கு வந்து டுவெல் பர்சன்டேஜ் எனக்கு கிடைச்சா போதுங்க, எனக்கு வந்து ஈக்விட்டி ஃபண்டில் போடும்போது ஓகே நல்லா ரிட்டர்ன் வந்தது அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயத்தில் மார்க்கெட் கொஞ்சம் கீழே இறங்கினதுன்னா எனக்கு வந்து I have a sleepless night, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்சர்வேட்டிவ் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ஃபண்டில் கன்சிடர் பண்ண இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஃபண்டில் வந்து உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு டுவெல் பர்சன்டேஜுங்கிறது வந்து ரீசனபிள் எக்ஸ்பெக்டேஷன். சம்டைம்ஸ் மார்க்கெட் நல்லா ரேலி ஆச்சு அப்படின்னதுன்னா ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் கூட வரலாம். But the expectation should be between ten and twelve. அதுதான் வந்து கரெக்டான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கணும்.
சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் பன்னிரண்டு வருட அனுபவம், ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஹேஷ் கேஷ் ஆப்பை.